வணக்கம். நான் இலங்கைக்கு வந்துட்டேன். வந்த உடனே இங்கே வந்தால் இங்கே அரசியலை பற்றி பேசணும்னு நினச்சேன். நான் லண்டன்லேருந்து வந்தேன். நான் முதல் கட்டமாக உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி என்னென்னா, டக்ளஸ் வந்தால் இப்போ உள்ள ஒன்பதாம் தேதி மட்டும் உள்ள. இவர் யார்? இவர் இவற்றை மு முன் முன்னுக்கு இவர் செய்த எப்படி இவர் வந்தவர், இப்படியா ஒரு அரசியல் கட்சியில் நின்று அவர் வந்தவர், எப்படி தோற்றம் பெற்றார் சொல்கிறேன். இவர் டக்ளஸ் தேவானந்தா, இவர் அதாவது வந்து இந்திரா காந்தியால் பிஎல்ஓ பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட அனுப்பப்பட்டு பயிற்சி பெற்ற முந்தின ஈழப் போராளிகளில் இவரும் ஒரு ஆள். என்ன பாருங்க, அதில் டைகர்ஸ் பங்கு பெற்ற இல்லை, அந்த புலிகள் அதுக்கு போயில்லை, அந்த பிஎல்ஓவில் போய் பயிற்சி பெற இல்லை, எனக்கு தெரிஞ்சு பயிற்சி பெற இல்லை. இப்போ பிஎல்ஓவில் பயிற்சி பெற்றப்பட்ட ஒரு ஆள். பின்னா அதாவது முதல் இவர் ஈரோஸ்லாம் சேர்ந்தவர். விளையாட்டுவோம் ஈரோஸ் தான் முதல் இருந்த, இபிஆரில் இல்லை. பின்னால் இவர் வெலிக்கடை சிறையில் இருந்தவர். அதாவது எண்பத்தி மூன்று வெலிக்கடை இனப்படுகொலையில் குட்டிமணியை தங்கத்துரை அண்ணியாக்கள் இவையெல்லாம் படுகொலை செய்யப்பட்டு தமிழாக்கள் கொஞ்சம் பேரை வெட்டி கண்ணெல்லாம் தோண்டி குட்டிமணியை அந்நியாக்களுக்கு எல்லாம் செய்யக்கல. இவரும் அதே சிறைச்சாலையில் இருந்தவர், வேறு பிளாக். இவர் பரந்தன் ராஜன் இவையெல்லாம் அங்கே இருந்தவர். அப்பயே இனத்துவசம் பிடிச்ச சிங்களாக்களுக்கு தெரிஞ்சிடாக்கு இவங்க எப்படியான ஒரு நாளைக்கு இந்த ரெண்டு பேரும் வேறு யாக்களும் இருக்கிறாங்க, எங்களுக்கு எப்படியோ உதவுவாங்கன்னு சொல்லி இவங்களை கொலை செய்யலை. அந்த இந்த அவங்கள அந்த படுகொலை செய்த எண்பத்தி மூணு கலவரம் தொடங்கக்கு முதல்ல அந்த ஜெயிலுக்கு நடந்த படுகொலையில் இவனையும் டக்ளஸ் ஆனந்தவன் மற்றது பரந்தன் ராஜனும் ஒன்றும் செய்யலை, விட்டவங்க. ஆனால் ரெண்டு பேரும் பயங்கர விசுவாசியாக அப்புறம் தமிழாக்கள் எல்லாம் அவங்களோட சேர்ந்து உதய இனத்துவசம் பிடிச்சவங்களோட சேர்ந்து கணவரை கொலை செய்த நான் சொல்லல, உங்களை எல்லாருக்கும் தெரியும். ரைட், இதான் அந்த முதல் தொடக்கம். இவர் பின்னாடி இவர் இருஸ்லேருந்து பிரிஞ்சு பத்மநாபாவோட இபிஆரில் சேர்ந்து அதில் ஒரு அவங்க சொல்கிறாங்களா அதில் ஒரு தளபதியாக இருந்தவர். இவற்றை ஒரு கூட பிறந்த சகோதரி தான் உங்களுக்கு தெரியணும். அந்த இபிஆரில் செய்த ஒரே ஒரு தாக்குதல் முந்தி இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செய்த தாக்குதல் என்று சொன்னால் காரைநகர் கடற்படை தளம், அந்த காரைநகர் நேவி கேம்பை தான் இவை அடித்தவ. அதில் மோட்டர் குட்டி இவர சகோதரம் எல்லாம் செத்தது. அந்த மோட்டர் செய்து ஒன்று ரெண்டு நல்ல திறமையான போராளியும் அந்த காலத்தில் அந்த இயக்கம் தடை செய்யக்கம் இல்லை, புலிகள் தடை செய்யக்கம் முதல் இருந்த இபிஆர்எல்ல இருந்த ஒன்று ரெண்டு பேர் நல்ல ஆட்களை தான் இருந்தவங்க. பின்னாடி தான் உதவாது.
அதுக்கு பிறகு இவர் இபிஆரில் சேர்ந்து அதுலேயும் இவருக்கு பிடிக்காமல் அதுலேருந்து பிரிஞ்சு இவர் ஒரு ஈபிடிபி என்ற ஒரு கட்சியை தொடங்கினவர். தொடங்கி அதுக்கு ஒரு செயலாளர் நாயகமாக இருந்தவர். எப்படி இருந்தவர் என்றால், இவர் உங்களுக்கு விளங்கணும், பிரேமதாசா அந்த காலத்துக்குள்ளே பிரேமதாசா பயங்கர சூழ்ச்சியால் எப்படி தமிழாக்களை பிரிக்கணும், அதில் ரஞ்சன் விஜயரத்னா அந்த காலத்தில் இவங்களை ஒரு துணை இராணுவ குழுவாக அவங்களோட சேர்த்து அங்கங்கே புலிகள் இருக்கிற இடங்களுக்கு போகிறது, மறைந்து தாக்குதல் செய்கிறது, சனத்தை கொண்டே ஓட்டி சாக்கொள்வது, இதுதான் இவையெல்லாம் தொழில். களவெடுக்கிற, கொள்ளையடிக்கிறது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அது எல்லாரும் பேப்பரில் எல்லாம் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் பாருங்க என்ன நடக்குன்னு சொன்னால், இவர் இப்படியே இருக்க சந்திரிகா தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வாரார். சந்திரிகா வந்த உடனே புலிகள் உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கைக்குள்ள வடக்கு கிழக்கில் முந்தி எலெக்ஷன், அந்த இலங்கை அர ஒற்றை ஆட்சிக்குள்ள இருந்த எலெக்ஷன்களில் பங்கு பெற்றதுக்கு தடை செய்திருந்தவங்க, அதாவது அது ஒரு ஒரு பகிஷ்கரிப்பு செய்திருந்தவங்க. அப்போ சனம் முற்று முழுதாக உங்களுக்கு தெரியும், சனம் அவங்களோட கதையை கேட்டு ஒரு வரைக்கும் போட்டு போடுற இல்லை. அந்த காலத்தில் நானும் இருந்தான், போட்டு போடுற இல்லை. அப்படியே இருக்க இவங்க என்ன செய்தாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், கோட்டையை பிடிச்சா பிறகு கோட்டை ஆமி பிறகு தொண்ணூறாம் ஆண்டு வந்து திருப்பி தொண்ணூறாம் ஆண்டு விட்டுட்டு போய் போக முதல் முதல் அந்த தீவு பகுதி தீவு பகுதி எல்லாத்தையும் இயக்கம் இருந்தது. அப்போ இவ வர இல்லை. இயக்கம் பிடிச்சி அப்புறம் இயக்கத்தோட தொ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு தான் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு தீவு பகுதியை நிப்பாட்டு. நான் உங்களுக்கு தெரியும், அந்த கோட்டை இராணுவத்தை மீட்கிறதுக்கு குப்பை கடுவாய் இருக்கைக்குள்ள தீவு பகுதியை வந்து தான் பிடிச்சி கோட்டை இராணுவத்தை மீட்கு கொண்டு வந்தாங்க. மீட்ட உடனே அவங்க அந்த தீவு பகுதியை ஆமி நேவி கொண்ட்ரோலில் வச்சுருந்தவங்க. அந்த காலத்தில் இவர் டக்ளஸ் அந்த துணை இராணுவ குழு தானே, இவையை கொண்டு அங்கே வச்சிருந்த அங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சனத்தோட புழங்குறதுக்கும் இதன்றதுக்கும். இப்போ தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு எலெக்ஷன் வரைக்கும் சந்திரிகா அம்மையார் வாரார். வரைக்குள்ள இவையும் அதுக்குள்ளே எலெக்ஷன் ஒரு ஆக்கள் விளங்கி எல்லாரும் கதைக்கணும். இப்போ சில பேர் எழுதின இப்படின்னு சொன்னோம், அவர் முப்பது வருஷம் அரசியலில் இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர். அவர் எப்படியா கொத்த எம்பி எப்படி வாக்கு வீதத்தை நீங்கள் யோசிக்கணும். அப்போ அந்த அந்த எலெக்ஷனில் இவியல் போய் விழுந்த வாக்கு கேளுங்கோ, கூகுள் பண்ணி பாருங்கோ, யார்கிட்டையும் தெரிஞ்சாக்கிட்ட கேளுங்கோ. எட்டு ஓட்டு எட்டு பேர் தான் ஓட்டு போட்டது, பத்து பேர். அதெல்லாம் இவர் சந்திரகுமார், தவராசா, இவ எல்லாரும் வந்தது இபிடிபியில் கட்சியில். இவே எல்லாரும் வந்து அப்போ சந்திரியா கொஞ்சம் மைனாரிட்டி அந்த பார்லிமெண்ட்டில். அப்போ நல்ல காசு தொகையை வாங்கி போட்டு அவன் அந்த அரசாங்கத்தில் பங்கு பெற்றினான். அதான் அவர் தொடக்கம் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு.
தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும்தான் இவர் இருந்தவர்.
ரணில் கோத்தபாய அந்த அரசாங்கத்தில் இவர் ஒரு கடத்தொழில் அமைச்சராக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா.
சரி, அதான் அவர்கிட்ட முப்பது வருஷம் பண்ணுறோம். இவர் ஒன்றும் புடுங்க இல்லை, இதுதான் செய்தது. அந்த அதுக்குள்ளே இருந்து தீவாக்கலண்ட ஐயோ இவர் என்னென்னு சொல்கிறோன்னு தெரியாது. இவர் எல்லாம் இப்போ சனம் பார்த்து கொண்டு இவருக்கு கொஞ்சம் பேர் வாள்கள் கோம்போதுக்கெல்லாம் இருக்குது இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு இப்போ என்ன சந்தோஷமெண்டா, இந்த கவர்மெண்ட்டில் சனம் உண்மையாங்கிற தமிழாக்கள் நம்பிக்கை வச்சிருக்கலாம். ரெண்டும் பக்கா துரோகிகள் இப்போ உள்ள அவங்க வெளியில் வராங்க, திருப்பி உள்ளே போகிறாங்கன்ற வேறு விஷயம். வழக்கு தாக்கல் செய்திருக்கு. என்ன இவர் தலைவரை இவற்றை வாயிலே சொல்லியிருக்கிறார் போட்டியில், நான் அந்த பின்னுக்கு போட்டுவிட்றேன். பிரபாகரன் அவர் சொல்கிறார், பிரபாகரன் முன்னால் போத வஸ்து கடத்தின இந்த நாய் தான் மாக மாகாந்துர மதுஸ், அவன் ஒரு பெரிய ஒரு லீடர், துபாயில் பிடிச்சி வந்த ஒரு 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 குடுக்காரன், ஒரு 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 போத வஸ்து கடத்தல் மன்னன். அவனுக்கு இவருக்கு இவர் அரசாங்கம் கொடுத்த துவக்கு அந்த பிஸ்டல் அதை இவர் அவரு கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் இவருக்கும் அவருக்கும் உள்ள டீலை யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று வந்தது, அவன் மாகாந்துர மது சாயக் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அன்னைக்குண்டோ சாயக்குல்ல அவரை இவங்களை என்கவுண்டரில் சுட்டவங்க. அவன் பல கணக்க மந்திரிமார் அரசாங்கத்தில் உள்ள ஆக்கள்லாம் தொடர்புன்றதை சொல்ல போகிறான்னு சொல்லித்தான் இவனை கொண்டே ஒரு என்கவுண்டரில் சுட்டவங்க. யார? மாகாந்துர மதுஸ். அவன் பாருங்க, அவன் வச்சிருந்தது வகை டக்ளஸ்ண்ட. அப்போ யார் இப்போ லீடர், டக்ளஸோ அல்லது அவனோ இந்த கொள்ளக்கூட்டத்துக்கு? இப்போ இதுகளை அரசாங்கம் விசாரிக்குது. இந்த அரசாங்கம் தெளிவாக போகுது. தமிழ் மக்கள் நீங்கள் நம்பலாம். எழுபத்தேழு வருஷமாக கண்டவன் எல்லாம் ஆண்டவன் தானே. பா யோசிச்சு பாருங்க, சந்திரிகா அம்மா அம்மையாரை எல்லாரும் தேவை இவ்வளோ படுகொலைகள் சொல்லுங்க. அப்போ நவாலி படுகொலை, இங்கே நாகர்கோவிலில் அந்த குழந்தை பள்ளியில் குண்டு ஓட்டுறது இப்படி கணக்க செம்மணி. அதுக்கு முதல் ஜேஆர் ரேவத்னா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. எண்பத்தி மூணு வெலிக்கடை சிறைக்கு மூலதாரியே ஜேஆர் ரேவத்னா பிரேமதாசா, மறக்கக்கூடாது நீங்கள் எல்லாரும். அப்போ அதுக்கு பிறகு சந்திரிகா மஹிந்த ஐயா நான் சொல்ல தேவையில்லை. உந்த கள்ளர் எல்லாம் இருந்த காலத்தில் இவர் அவைக்கு எடுபடியாக இருந்தவர். செம்புதுக்கி இந்த மினிஸ்டர் அவர்கிட்ட உங்களுக்கு அவர்கிட்ட நடை என்ன அவர்கிட்ட நான் ஒருக்கா அவரை பிஸ்னஸ் கிளாஸில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் மீட் பண்ணினான். கதைக்கே இல்லை, டக்ளஸ் வந்தாவ. எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு அன்று நினைக்கிறேன் நான், இவர் நானும் இந்தியாவிலேருந்தோ இல்லை லண்டன்லேருந்தோ பிஸ்னஸ் கிளாஸில் வந்தாங்க. டக்ளஸ் வந்தால் வேட்டி அடிந்தவர். அப்போ நான் இந்த கூட்டில் சின்ன மச்சான் வேட்டி அடிக்கிறான்டாண்டாக்க, இல்லை அவர் அப்படித்தான், அவர் அவசர் போடலான்னு சொல்லி. அப்போ அவருக்கு வருத்தமாம், அது நான் பழிக்கக்கூடாத வருத்தத்தை. அப்போ இப்படியா கொத்தவங்களாம் இருந்தது. இப்போ அவருக்கு கொஞ்சம் பேர் ஐயோ அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், அஞ்சு ஓட்டும் பத்து ஓட்டுக்கும் வந்தாக்கலான். இப்போ சந்திரகுமாரோட நல்ல ஐலியாக்கும் அவரை கேட்டால் சொல்லுவார் இத்தனை ஓட்டில் வந்தாண்டு சவராசா இருக்கிறார். அந்த கொஞ்சம் படித்த ஆள் இவங்களுக்குல.
அப்படி ஒரு ஒரு தான் இப்போ பிடிச்சி உள்ளே போட்டுக்காக்கு. புது வருடம் அவருக்கு இந்த முறை உள்ளுக்கான். அதை அவர் இப்போ வேண்டாம், தன்னை வருத்தம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். நல்ல விஷயங்கள் இந்த நியூஸ்களை பார்க்க இந்த அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியும், ஒரு தொண்ணூறு ஒன்பது மாதத்துக்கிட்ட உள்ளே இருக்கிறார், கிழக்கு மாகாணத்தில் உள்ளவர். அவரும் அவர் சந்தோஷம். இவங்களாலான் தமிழா எனக்கு என்ன எந்த எந்த இதுண்டா எனக்கு சிங்கள சிங்கள ஆக்கள் துவசம்னு சொல்கிற இன துவச ஆக்களை விட சிங்களவர் நல்லவங்க இருக்கிறாங்க. அந்த இப்போ இது சிங்கள கவர்மெண்ட் தான் இப்போ வேறு பிடிச்சி போட்டது. இந்த முதல் இருந்த இனத்துவசவங்களை விட இவங்களில் கோவம் கூட, ஏன்னா சொ சொந்த இனத்தையே சாக்கு கொடுத்தவங்க, அது அது அவங்களுக்கு விளங்கிட்டு சொந்த இனத்தையே போய் கொடுத்தவங்க எங்களை எப்படி செய்வாங்கன்னா இவங்களை தூக்கி இப்போ உள்ளே போடுது. இன்னும் கன பேரை போடுவாங்க நினைக்கிறேன் உள்ளுக்க. பாருங்கோ, நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வேறு எதையும் சொல்கிறேன் மறந்துட்டோம் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. நன்றி.